ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியான வேத வசனம் 80ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை 3ஆம் வசனத்தையும் நாம் தியானிக்க இருக்கிறோம். 3ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். அல்லேலூயா. இந்த தேவன் யார்? அவர் நம்மை நம்முடைய பாதைகளை திருப்புகிறவர். நாம் போய்கொண்டிருக்கிற பொல்லாத பலவீனத்தின் பாதை இன்றைக்கு நாம் விரும்பல, ஆனால் அந்த பாதை விட்டு வெளியே வர முடியல. நாம் விரும்பாத பாதையிலே நாம் போய்கொண்டிருக்கிறோம். அது நமக்கு கண்ணீரை தருகிறது. நாம் போகிற பாதை நமக்கு கண்ணீரை தருகிறது, நமக்கு வேதனை தருகிறது, நமக்கு துக்கத்தை தருகிறது. ஆனாலும் அந்த பாதை விட்டு விலக முடியாதபடி அந்த பாதையில நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மை நம் பாதையிலிருந்து திருப்பும்படிதான் தேவன் நம்மை ரட்சித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி ரட்சித்தாருங்க? அவர்கள் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனங்கள், தேவனே உமது முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது நாங்கள் ரட்சிக்கப்படுவோம். அல்லேலூயா. ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய பிரகாசம் அவன் மீது இறங்க வேண்டும். ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படும் பொழுதே அவன் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்படுகிறான். தேவனால் நிரப்பப்படுகிற அந்த அனுபவம் அததான் இங்க கேட்கிறாங்க. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தினால், உம்முடைய முகத்தின் பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புங்க. அல்லேலூயா. தேவனுடைய பிரசன்னம் நம் மீது இறங்கும் பொழுது, இந்த பிரசன்னம் யாருக்கெல்லாம் இறங்கும், எப்படியெல்லாம் இறங்கும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதோ மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிரசன்னம் எல்லா ஜனங்கள் மேலும் இறங்குகிறது. அல்லேலூயா. எல்லா ஜனங்கள் மேலும் இறங்குகிறது. கவனித்துக் கொள்ளுங்க. அவருடைய முக பிரகாசம், அவருடைய முக பிரசன்னம் எல்லா ஜனங்கள் மீது இறங்குகிறது. எல்லா ஜனங்களுக்கும் அந்த விடுதலை உண்டாகிறது.
யார் அதை காத்துக் கொள்ளுகிறா? யார் அந்த ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிறா? யார் அந்த மீட்பை அடைகிறார்கள்? அவருடைய பிரசன்னத்தை ஏற்றுக்கொண்டு தேவ பிரசன்னம் தன் மீது இறங்கினபடியினாலே அந்த உணர்வை அடைந்து அவர்கள் தேவ பிரசன்னத்துக்கு நேராக தேவ பாதையில நடக்க திரும்புகிறார்கள். பாருங்க, மனம் திரும்புகிறார்கள். ஏனென்றால் அந்த பிரசன்னமே நீங்கள் திரும்புவதற்கு, உங்கள் பாதையிலிருந்து திரும்புவதற்கு, உங்கள் வாழ்க்கையிலிருந்து திரும்புவதற்கு, உங்கள் சூழ்நிலையிலிருந்து திரும்புவதற்கு, ஒருவேளை நீங்கள் கட்டப்பட்டிருக்கலாம், பலவிதமான வேதனையிலே பலவிதமான பாடுகளிலே நீங்கள் கட்டப்பட்டிருக்கலாம். அதிலிருந்து உங்களை திருப்புவதற்காக தேவனுடைய பிரசன்னம் உங்கள் மேல் ஊற்றப்படுகிறது. அல்லேலூயா. அவருடைய பிரசன்னம் இறங்கிட்டாவே நீங்க உங்க பாதையிலிருந்து திரும்பிட்டீங்க. உணராமல் அநேகர் மீண்டும் திரும்பி வந்த பாதையை, கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும் பொழுது தேவனுடைய கோபம் நம் மீது இறங்குகிறது. அல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய முக பிரசன்னம் நமக்கு எப்படி ஆசீர்வாதமாய் அமைந்ததோ அதுவே நமக்கு எப்படி கோபமாக தரித்திரமாக மாறுகிறது என்று பார்ப்போம். அதை தொடர்ந்து வாசிப்போம். 15ஆம் அதிகாரத்தை தொடர்ந்து வாசிப்போம்.
உம்முடைய வலதுகரம் நாட்டின கொடியையும் நீர் உமக்கு திடப்படுத்தின கிளையும் கடாட்சித்தருளும். அது அக்கினியால் சுடப்பட்டும் வெட்டுண்டும் போயிற்று. உம்முடைய முகத்தின் பயமுறுத்தலால் அழிந்து போகிறார்கள்.
உன்னுடைய முகத்தின் பயமுறுத்தலால் அழிந்து போனார்கள். என்னது? உமது முகத்தின் பயமுறுத்தலால் அழிந்து போனார்கள். அங்க மேல சொல்லப்படுகிறது, உமது முக பிரகாசத்தினால் அவர்கள் திருப்பி கொண்டு வந்தார்கள், திரும்பப்பட்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், அவர்கள் பாதை மாற்றப்பட்டது என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவருடைய முக பிரகாசத்தினால் எப்படி ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் பெற்றுக் கொண்டோமோ அதை உணராமல், அதை விசுவாசிக்காமல் மீண்டும் நாம் வந்த பாதையை நோக்கி ஓடும் பொழுது தேவன் அவருடைய கோபத்தை நம் மீது ஊற்றுகிறவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கும் தேவன் உங்களை திருப்பும்படி, மீண்டும் உங்களை அவருக்குள் இழுத்து கொள்ளும்படி உங்கள் கண்ணீரிலிருந்து, உங்கள் வேதனையிலிருந்து, உங்கள் துக்கத்திலிருந்து, உங்கள் பாடுகளிலிருந்து உங்களை மீட்டுக் கொள்ளும்படியாக அவர் மனதுருக்கம் உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு உன்னை, உன் இருதயத்தை அவர் பக்கம் திருப்புவாயா? எனக்கு அருமையான தேவ மகனே, தேவ மகளே, உன் இருதயத்தை அவர் பக்கம் திருப்புவாயானால் இன்றைக்கு உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாடுகளும் முடிந்து விட்டது, எல்லா துக்கங்களும் முடிந்து விட்டது, எல்லா வேதனைகளும் முடிந்து விட்டது. அதற்காக தான் அவர் முகத்தின் பிரகாசத்தை உன்மேல் பொழிய பண்ணுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் முகத்தின் பிரகாசத்தை உன் மீது ஊற்றினார் என்றால் நீ திருப்பப்பட்டவன், நீ மீட்டுக் கொள்ளப்பட்டவன், மீட்டுக் கொள்ளப்பட்டவள். இனி நீ யாருக்கும் அடிமை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுவோமா? நான் இனி யாருக்கும் அடிமை இல்லை. தேவன் என்னை மீட்டுக் கொண்டார். அவருடைய முகத்தின் பிரகாசத்தை என் மீது ஊற்றினார். ஆகவே நான் விடுதலை பெற்றுக் கொண்டேன். இனி நான் திரும்ப மாட்டேன். அல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் அப்பா. இந்த நாளில கூட தகப்பனே, நீர் எங்களை மீட்டுக் கொண்டவர் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். எத்தனையோ விதமான பாடுகள், வேதனைகள், துன்பத்திலே இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லியும் வேதனையிலும் துன்பத்திலும் பாடுகளிலும் உபத்திரவத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், ஒருவேளை தேவனை அறியாமல் இருந்தும் பலவிதமான பாடுகளிலே அகப்பட்டு கொண்டு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், அவர்கள் இந்த நாளில் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே, உம் அன்பை தேடட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய முக பிரகாசத்தை அவர்கள் மீது ஊற்றுவீராக. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய முக பிரகாசத்தை நீர் ஊற்றுவீராக ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு புதிய விடுதலை இந்த பிள்ளைகள் பெற்றுக் கொள்ளட்டும். அவர்கள் பாதை திரும்பப்படட்டும் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நீர் அவர்களை ரட்சித்து அவர்களை விடுவித்துக் கொள்ளுங்க, காத்துக் கொள்ளுங்க. அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஒரு புதிய சமாதானத்தினால் நீர் நிரப்புவீராக ஆண்டவரே. என்றைக்கும் கண்டிராத ஒரு சந்தோஷம் அவர்கள் வாழ்க்கையில காணப்படட்டும்.
பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இருக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக ஜெபிக்க, உங்கள் பிரச்சனைகளுக்காக தேவ ஆலோசனை பெற்றுக்கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கும் மகிமையின் ராஜா ஜெப வீடு, ரெவரண்ட் பாஸ்டர் P. Ezekiel Anand. தொலைபேசி எண் 9566215133 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். ஆமேன்.